ஹலோ வியூவர்ஸ் வணக்கம். நாம் இன்றைக்கி அந்தியூர் மாடு சந்தை இருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை மாடு சந்தை பார்த்தீங்கன்னா வளர்ப்பு மாடுகள் அதிகமாக இருக்கும். கறவை மாடுகள் மட்டும்தான் வரும். வளர்ப்பு மாடுகள் மற்றும் கறவை மாடுகள் மட்டும்தான் வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வழக்கத்தை விட சந்தை ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது மாடுகள். ஏன்னா அந்தியூரில் வந்து இன்றைக்கி குருநாத சுவாமி கோயில் திருவிழா ஆரம்பிச்சிட்டாங்க. வர புதன்கிழமையிலேருந்து மாட்டு கூட்டம் அங்கே இருக்கும். எல்லா மாடுகள் பூரா நீ அங்கே போகிற தயாராக இருக்கிறதுனால நம்ம இங்கே வரக்கூடிய மாடுகள் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. இருக்க மாடுகள் கொஞ்சமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம இதோட விலை நிலவரம் என்னன்னா நம்ம இந்த வார வீடியோவில் பார்த்துடலாம்.
என்ன விலை சொல்றீங்கன்னு கேளுங்க, அப்படியே விலை.
நம்ம இந்த மாடு என்ன விலைங்க சொல்லுது?
32 ரூபா சொல்லுதுண்ணா.
32 ரூபா. கண்ணு மாடுங்களாண்ணா?
கண்ணு மாடு, கண்ணு காளைக்கண்ணு.
கண்ணு காளை கிடையாதுண்ணா? காளை கண்ணு. மாடு எத்தனை பல்லுண்ணா? மாடு எத்தனை பல்லு மாடுங்க?
இங்கே வெள்ளித்தெரு போகுது.
எத்தனை பல்லு மாடுங்க? பல்லு மாடு 6 பல்லுங்க.
பல்லு 6 பல்லு. ம் ஆமாங்க
வெள்ளித்திருப்பூர்லேருந்து கொண்டாந்துக்கிறீங்களா? ஓகேண்ணா. 32 ரூபா சொல்கிறீங்க.
ஆமாங்க.
பால் எப்படி எதிர்பார்க்கலாம்?
பால் 2 நேரம் 6 வரும்.
2 நேரம் 6 லிட்டர் பார்க்கலாம். ஓகேண்ணா. எப்படி கொடுக்கலாம்னா எப்படி கொஞ்சம் முன்பண்ணா கொடுக்கலாமா எப்படிங்க?
30 ரூபாய்னா கொடுக்கலாங்க.
30னா கொடுக்கலாங்க. ஓகேங்கண்ணா. 30 ரூபாய்னா ஃபைனல் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க,
காளைக்கண்ணுங்க, அருமையான கண்ணு. அண்ணா நம்மகிட்ட இந்த விலையில நம்மகிட்ட மாடுகள் வேணால் நம்மகிட்ட கிடைக்குமாண்ணா?
கிடைக்கும் கிடைக்கும்.
நம்ம ஊருங்க வெள்ளித்திருப்பூருங்க.
வெள்ளித்தெரு போகுது.
ஆ பேருங்கண்ணா?
என் பேர் திருமலை நாடார்.
பூசாரி.
பூசார்.
திருமலை நாடார் பூசாரின்னா எப்படி
திருமலை நாடார். பூசாரின்னா தெரியும் இல்லைங்களா?
மாதேவாரி பூசாரி என்னது எங்களுக்கெல்லாம் தெரியும்.
ஆ எங்களுக்கு நம்ம கான்டாக்ட் நம்பர்ண்ணா?
எல்லாம் தெரியும்.
நம்ம கான்டாக்ட் நம்பருங்க.
நம்பரா? செல்லு நம்பரா?
சரி ரைட். அண்ணா கொஞ்சம் நம்பர் சரியாக தெரியலைங்கிற அப்படி. சரி ஓகே.
ஆ ஆ ஆ.
சந்தைக்கு வந்தால் பார்த்துக்கலாம். ஓகேங்க.
பெரிய வியாபாரி.
ஓ ஓ நாளைங்கண்ணா.
55 ரூபா சொல்லுது.
மாடு என்ன விலைங்கண்ணா சொல்லுது?
55 ரூபா சொல்லுது.
55ங்க.
ஆ கண்ணு மாடு.
கண்ணு மாடுங்களாண்ணா? கண்ணு காளைங்களா கிடாரிங்களா?
கண்ணு கிடாரி கண்ணு.
கிடாரி கண்ணு.
ஆ கண்ணு பெருங்கண்ணு தான்.
கண் நல்லா பெரிய கண்ணாக தெரியுதுண்ணா. நல்லா சல்லையாட்டு இருக்குது.
ஆ விலை கொள்ளையில் இல்லைண்ணா.
ஆனா வேலை கண்ணு நல்லா சல்லையாக இருக்குதுங்கிற.
சல்லம் நல்ல கண்ணு, அருமையான கண்ணு.
நல்லா ஆட்டமாக இருக்குது. அருமையான கண்ணு.
ம்
இன்னொரு 6 மாதம் போனால் பாதி வேலைக்கு கண்ணை விற்று போயிரு.
கண்ணு விற்று போகும்.
55 ரூபா சொல்கிறீங்க. இப்போ என்ன கறவை எப்படின்னா இப்போ?
55 ரூபா சார். கறவை நேரம் ரெண்டு நேரமும் 12 படி வரும்.
ஓ, ஒரு வேளைக்கு 6 லிட்டர் பண்ணலாம்.
6 லிட்டர் வரும்.
ரெண்டு வேளைக்கு வந்து 12 லிட்டர் பண்ணலாம்.
12 12 12.
இப்போ எத்தனை பல்லுங்கண்ணா நம்மளது?
ஆ பல்லு 4 பல்லு.
எத்தனை பல்லுங்க இப்போ மாட்டுக்கு? 4 பல்லு. 4 பல்லு கிடாரி.
ம் 4 பல்லு கிடாரி.
அருமையான மாடுண்ணா. நம்ம எந்த ஊருங்கண்ணா?
நான் இங்கே புதுக்கரப்பூர்.
புதுக்கருப்பூர்லேருந்து கொண்டு வந்துக்கிறீங்க.
ம்
சரி சரி. இது எவ்வளோ செவலை எவ்வளோண்ணா?
அண்ணா இது 30 ரூபா சொல்லுது.
30 ரூபா சொல்லுதுங்க.
கை கறவை.
கை கறவை.
ம் இது பால் ரெண்டு நேரமாக 6 லிட்டர் வரும்.
இதில் எப்படிண்ணா பால் எப்படிங்கண்ணா? 6 லிட்டர் பார்க்கலாம்.
ம் வரும்.
ஒரு வேளைக்கு 3 லிட்டர் பார்க்கலாம் இப்போதைக்கு. இது எவ்வளோ பல்லு சேர்ந்துருச்சிங்களா?
இது பல்லு 6 பல்லு.
6 பல்லுங்க.
ம்
ஓகேங்கண்ணா. அப்போ நம்மளோட இந்த மாதிரி ஒரு மாடுகள் வேணும் நம்ம கான்டாக்ட் பண்ணலாமா?
எப்படி
இந்த மாதிரி மாடு நம்மளுக்கு வேணா ஒரு கான்டாக்ட் பண்ணலாமா நம்மள?
பண்ணலாங்க.
ஆ புதுக்கரப்புதூர்.
புதுக்கரப்பூர்.
கோபி டு அந்தியூர் வர வழி புதுக்கரப்புதூர்.
ஆமாம், புதுக்கரப்பூர் உள்ளுக்குள்ள சும்மா கொஞ்சம் ஒரு அரை கிலோமீட்டர்.
இந்த மெயின் ரோட்லேயும் உள்ளேண்ணா? 1/2 கிலோமீட்டர். நம்ம பேருங்க?
பொன்சாமி.
பொன்னுசாமி. ஆ நம்ம கான்டாக்ட் நம்பருங்கண்ணா?
என்னோட நம்பர் ஃபோன் நம்பரா?
ஃபோன் நம்பருங்க 85 26 48 98 78 78 தானுங்க.
85 26 48 98 78. 78.
அண்ணா, இது 55 ரூபா என்ன விலைக்குண்ணா கொடுக்கலாண்ணா அது?
அண்ணா இது 60 ரூபா 55 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோம். நாங்கள் 60 ரூபா 65 ரூபாய்னு கொடுப்போம்.
என்ன சொல்லலாங்க. ஒரு நம்ம செலவெல்லாம் போக நமக்கு 15 கொடுக்கலாம்.
கொடுப்போம்.
ஓகேங்கண்ணா. கண்ணுண்ணா அருமையான கண்ணு, நல்ல ஒரு பெரிய கன்று, பெருங்கூட்டு கன்று. என்ன விலைங்க சொல்லுது நம்மளது மாடு? நம்மளது என்ன விலைங்க சொல்லுது மாடு?
55 ரூபா சொல்லிட்டு இருந்தேங்கண்ணே. சரி 50 ரூபாய்னா கொடுப்போங்க.
சரி, 55 சொல்லிட்டு இருந்தீங்க, 50னா கொடுக்கலாம்.
ஆமாம், சரிங்க.
சென்னையானா கைக்கிறேண்ணா? ஓ சரி, எத்தனை ஒரு வாரத்துக்கு கன்று போட்டுங்களா?
இன்னும் ஒரு 10 நாள் பிடிக்கும்.
10 நாள் கன்று போட்டுங்க.
இன்னும் மடி ஃபுல்லாக வரும்.
இன்னும் 10 நாளுங்கிறப்ப இன்னும் மடி நல்லா இறங்கும்.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா. எத்தனை பல்லுண்ணா மாடு? அது இன்னும் கடை முளைப்புங்க.
பல்லு பல்லு கடை ஆயிடுச்சு.
ஓகேண்ணா ஓகேண்ணா. 50 சொல்கிற ஒரு 50 50னா கொடுத்துடலாம்.
ஆமாம்.
ஓகே ரைட். பால் எப்படின்னு எதிர்பார்க்கலாம் நம்மளது?
பால் ஒரு 12 லிட்டர் கேரண்டியாக வரும்.
ஒரு நாளைக்கு 12 லிட்டர் பார்க்கலாம்.
ஆமாம், 6 6 12.
6 6 12 பண்ணலாம். Okay right. மாடு நல்ல ஒரு அருமையான குணமான மாடு. ஏன்னா எந்த ஒரு மிரளையும் இல்லாமல் கம்முன்னு நிற்கிது.
ஆமாம். அதில் இதில்
ஓ, நீங்கள் வந்து வளர்த்துன மாடுங்க.
ஆ ஆமாம்
ஓகே ரைட். வியாபாரத்தை விற்கலான்னு கொண்டாந்துருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்
நம்ம 55 ரூபா சொல்கிறீங்க, 50னா கொடுத்துடலாம்.
ஆமாம்.
ஓகே. ஆனால் வளர்த்துருக்குறது அருமையாக இருக்குண்ணா. இப்படி தான் இருக்கணும். எந்த ஒரு மிரளை இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும்.
ம்.
மாடு
மாடு 43 ரூபா சொல்லுது. 3 ரூபா சொல்லுது.
43 ரூபா சொல்லுதுங்க. சென்னையான கண்ணு மாடாண்ணா?
கண்ணு மாடு.
கண்ணு மாடு. ஓகே. கண்ணு காலைங்க கடாரிண்ணா?
கிடா இருக்கேன்.
கடாரி கண்ணு.
ஆமாங்க, கிடா இருக்கு.
சூப்பரான கண்ணு. செவலை அருமையான செவலைண்ணா.
அருமையான செவலை.
ஆமாம்.
ஒரே மாதிரி இருக்கும்.
கண்ணு அரைய மாதிரி இருக்குங்க. சுழிண்ணா அருமையான சுழி.
அருமையான சொல்லி எந்த வளர்ப்பாங்க.
வளர்ப்பு சூப்பரான மாடு. எப்படிண்ணா இது பாலில் எப்படின்னு எதிர்பார்க்கலாம் நம்மளது?
பால் காலையில் 4, சாயந்தரம் 3.
ஒரு நாளைக்கு 7 லிட்டர் பார்க்கலாம்.
7 லிட்டர் பால்.
காலைலனாலும் சாயங்காலம் 3 பார்க்கலாம்.
3 7 லிட்டர் பால்.
எத்தனை பல்லுண்ணா மாட்டுக்கு?
மாட்டுக்கு வந்து ரெண்டே வரலுங்க.
ரெண்டே பல்லு. இன்னும் பால் திரும்பணும், அதிகமாக திரும்ப போகும்.
ஆமாம், ரெண்டே வரல். என்ன பால் திரும்ப
கண்டிப்பாக பால் திரும்பணும். வளர்த்துறக்கேற்ற அருமையான மாடுண்ணா.
என்ன ஒரு மாதம் போனால் 5 வருங்க.
ஒரு மாதம் போனால் 5 லிட்டர் பார்க்கலாம்.
5 லிட்டர் வருங்க.
கலர் சூப்பரான கலருங்க. மாடோட சைஸ் அருமையாக இருக்குது.
கலர் சைஸ், மாடு சைஸ் அருமையான சைஸ் நிற்கிறீங்க.
மிரளையே இல்லைங்க, கம்முன்னு நிற்கிது. ஓகேண்ணா. கண்ணுக்குட்டி இன்னும் ஒரு 10 இன்னொரு 6 மாதம் 8 மாதம் போனால் அது பாதி வேலை கண்ணுக்குட்டி வண்டி போடலாம்.
கண்ணுக்குட்டி பெண் கண்ணு ஓட்ட ஒரு 5 நாள் தான் ஆகுதுங்க.
5 நாள் தான் ஆகுதுங்க.
5 நாள் தான் ஆகுது.
அந்த நேரத்துக்கு விற்று போயிருங்க. அருமையான கண்ணு.
அருமையான கண்ணு.
ஓகே. இது வந்து கொடுக்கலான்னா என்ன விலைன்னா கொடுக்கலாங்க? நம்ம ஒரு ஃபைனலாக என்ன விலைன்னா கொடுக்கலாங்க?
கொடுக்க நம்ம 37 ரூபா வந்து கொடுப்போம்.
37க்கு மேலேனா கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
கேட்குற வந்து 5 கேட்க 35 கேட்குறாங்க.
35 கேட்டுக்கிறாங்க.
கேட்டுக்கிறாங்க.
நம்ம இன்னும் ஒரு 2 ரூபா 3 ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
மேலே வந்தால் கொடுத்துருவோம்.
இள மாடு அருமையான மாடு.
அருமையான வீட்டுக்கு வைக்கிறது அருமையான மாடுங்க. வளர்ப்பு மாடுக்கு அருமையான மாடுங்க.
கண்டிப்பாங்க. வளர்த்துக்கு அருமையான மாடு.
நல்ல ஒரு பெருங்கூட்டு மாடு வாங்கி கட்டிக்கிறாங்க. அதுவும் தெரியலண்ணா. என்ன விலைங்கண்ணா சொல்லுது?
43 ரூபா சொல்லுது.
43 ரூபா சொல்லுதுங்க.
ஆமாங்க.
ஓகேண்ணா. சென்னை கண்ணுங்க, கண்ணு மாடுங்களாண்ணா?
இல்லை கண்ணு மாடுங்க, பொட்டை கண்ணு.
கண்ணு காலையில் கிடாரிண்ணா?
இல்லை பொட்டை கண்ணுங்க.
இப்போ கிடாரி கண்ணு.
கிடாரி கண்ணு.
Okay right. இப்போ மாடு வேணும் பல்லால் எப்படிங்க?
6 பல்லுங்க.
6 பல் ஆயிடுச்சுங்க. ஓகே. பால் எப்படிங்க எதிர்பார்க்கலாம்?
பால் 4 லிட்டர் வரும்.
4 லிட்டர் பால் போய் கண்ணிட்டு எல்லாம் கீழே.
ஆமாங்க.
4 லிட்டர் 4 லிட்டர் கொஞ்சம் எச்சா வரல மாடு தெரியுது நல்லா.
ஆ எச்சா வருங்க, பாங்க ஒன்றா 5 லிட்டர் கூட வரும்.
வாங்கணும்னு வச்சு பண்ணலாம்.
ஆ வரும்.
ம் ம் ம். மாடுலாம் அருமையான மாடு.
ஆ சரி.
நம்ம ஊர் சந்தைக்குலாம் செவலை மாடு அதிகமாக வந்திருக்காண்ணா.
ஆமாங்க.
செவலை கலர் வந்து நல்ல அருமையான கலர் தான்.
ஆமாங்க.
கண்ணும் பார்த்தீங்கன்னா நல்லா கிடாரி கண்ணு, சூப்பரான கலர்.
ஆமாங்க.
எல்லாமே செவலை தான் நம்ம ஊர் பக்கம்.
ஆமாங்க.
Okay right. இது எப்படி ஃபைனல் பண்ணலான்னா எவ்வளோ நேரம் விலைன்னா கொடுக்கலாங்க?
ஃபைனல் 40 ரூபானா கொடுத்துடலாங்க.
40 வரைக்கும் பார்க்கலாங்க. 40க்கு 40க்கு மேலே.
ஆமாங்க.
ஓகேண்ணா. மாடு சூப்பராக இருக்குண்ணா. நம்ம எந்த ஊருங்கண்ணா?
நாங்கள் இங்கே மாத்தூருங்க.
மாத்தூர். ஓகே. நம்மகிட்ட மாடு இது மாதிரி ஒரு கரெக்டான விலையில் இந்த அளவுக்கு பால் வேணால் நம்மகிட்ட எதிர்பார்க்கலாங்களா?
ஆ எதிர்பார்க்குறோங்க.
எவ்வளோ என்ன விலைன்னா மட்டும் எதிர்பார்க்கலாங்க? இப்போ இந்த சைஸ் மாடு, இந்த கலர் மாடு 40க்கு மேலேன்னா நம்ம எதிர்பார்க்கலாம், மட்டும் எதிர்பார்க்கலாங்க.
40 ரூபாய்க்கு மேலே எதிர்பார்க்கலாங்க. 40. ஆ ஆ
ஓகே. மாடுங்களா? அண்ணா இது மாதிரி மாடுகள் வேணால் நம்ம கான்டாக்ட் பண்ணலாங்களா?
ஆ கான்டாக்ட் பண்ணலாங்க.
கான்டாக்ட் நம்பருங்க 95 784 19 005.
95ங்க 784 19 005ங்க.
நம்ம பேருங்க சந்திரசேகர்.
ஆமாங்க. பேர் வந்து சந்திரசேகர்.
நம்மளுக்கு வேணும் கான்டாக்ட் பண்ணிட்டு வரலாம்.
ஆமாங்க. ஆ வரலாங்க.
வீட்டில் என்ன மாடுகள் இருக்காண்ணா?
ஆ இருக்குங்க.
நான் வந்து வீட்லேயே வந்து பார்த்துக்கலாம். ஓகே.
வந்தாலும் 10 மாடு இருக்குங்க.
ஃபோன் பண்ணிட்டு வரலாங்க.
ஆ
என்ன வந்தாலும் 10 மாடு இருக்குது, நம்ம வேணுங்கிறத பார்த்து எடுத்துக்கலாம்.
பார்த்து எடுத்துக்கலாம்.
இப்போ நம்மகிட்ட என்னென்ன விலையில மாடுகள் இருக்குது?
இதெல்லாம் 40க்கு மேலே தாங்க.
40க்கு மேலே இருக்குது. ஓகேங்கண்ணா. நல்லா செவலை இருக்குங்களா நம்மகிட்டண்ணா?
நல்லா செவலை செவலை சட்டை.
செவலை செவலை சட்டை நம்மகிட்ட இருக்குது. ஓகேங்கண்ணா. ஓகே, வேணுங்க நம்ம கான்டாக்ட் பண்ணிட்டு வந்து நேரில் பார்த்துக்கலாம்.
ஆ கான்டாக்ட் பண்ணுவாங்க.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.